Welcome to moshi's kiladi kitchen. கோதுமை மாவை வச்சு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் பேக்கரி ஸ்டைல் முட்டை பப்ஸ் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பப்ஸ் அப்படின்னாலே மைதா மாவில் தாங்க செய்வாங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக கோதுமை மாவு வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்டியான பப்ஸ் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பப்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்குங்க. நீங்கள் கோதுமை மாவில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மைதா மாவை யூஸ் பண்ணி கூட இந்த பப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த கோதுமை மாவோட அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மாவோட எல்லா பகுதியிலையும் நெய் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் நல்லா உதிரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஐஸ் வாட்டரை மாவில் சேர்த்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருந்த 2 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. 1 கப் அளவுக்கு ஐஸ் வாட்டர் எடுத்து இந்த மாதிரி சாஃப்டான பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அழுத்தி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த மாவு எடுத்து நம்ம 4 போர்ஷனாக பிரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டைகளாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது 4 போர்ஷனாக பிரித்தாச்சு. நம்ம எடுத்திருந்த 2 கப் கோதுமை மாவுக்கு 4 உருண்டை தாராளமாக வருங்க. இப்போ ஃபஸ்ட்டு மாவை நல்லா டஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, நல்லா தின்னான ஷீட்டாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. உங்களுக்கு மைதா எந்த அளவுக்கு நல்லா இழுத்து கொடுக்குமோ அதே அளவுக்கு இந்த கோதுமை மாவும் நல்லா இழுத்து கொடுக்குங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம பட்டர் அப்ளை பண்ணிடலாம். நம்ம எடுத்திருந்த 2 கப் கோதுமை மாவுக்கு கிட்டத்தட்ட 100 கிராம் அளவுக்கு பட்டர் தேவைப்படுங்க. இப்போ இது மேலே பட்டர் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு தாராளமாக பட்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம கோதுமை மாவை டஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் கைகளால் இதை நல்லா தடவி விட்டுருங்க.
இந்த மாதிரி நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் நான் எப்படி மடித்து காமிச்சிருக்கனோ அதே மாதிரி மடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடிக்கும் இதை எடுத்து நல்லா தின்னான ஷீட்டாக தேய்ச்சி மறுபடிக்கும் பட்டர் மாவு டஸ்ட்டு பண்ணி திருப்பி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 3 முறை நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போக இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு காட்டின பப்ஸு சீட்டுக்கும் இப்போ காட்டுற பப்ஸு சீட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நான் சொன்ன ப்ராசஸை 3 முறை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க பப்ஸு சீட்டு வந்து இருக்கும். நம்ம வீடியோவில் காமிச்சோம்னா ரொம்ப லென்த்தியாக போகும், உங்களுக்குமே ரொம்ப போர் அடிக்கும். ஸோ அதனால் நான் சொன்ன ப்ராசஸை 3 முறை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசி ப்ராசஸில் இந்த மாதிரி பப்ஸு சீட்டை எடுத்து மறுபடிக்கும் நல்லா தின்னான ஷீட்டாக தேய்ச்சிட்டு ஓரங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக தெரியும். இப்போ இதை 4ஆக கட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருந்த 2 கப் கோதுமை மாவுக்கு கிட்டத்தட்ட 16 பப்ஸு கிடைக்குங்க. நான் இப்போதைக்கு ஒரு 8 பப்ஸ் மட்டும் தான் செய்ய போகிறேன். மிச்சம் 2 நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ நம்ம கட் பண்ண பீஸ்லேருந்து ஒரு பீஸை மட்டும் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக தேய்ச்சிக்கோங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காய ஸ்டஃபிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 முட்டையை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை நம்ம இந்த பப்ஸு ஷீட்டுக்குள்ளே வச்சிடலாம். நீங்கள் முழுசாக வைக்கிறதுனால வச்சுக்கலாம், நான் பாதி அளவு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த எட்ஜஸ் எல்லாத்தையும் நம்ம தண்ணி தொட்டு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இந்த ஷீட்டை நல்லா ஒட்டி விட்டுருங்க.
4 கார்னர்லேயும் தண்ணி வச்சு லைட்டாக தடவி விட்டாலே போதுங்க, இது நல்லா ஒட்டிக்கும். அதே மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி விட்டுருங்க, இல்லாட்டினா ஸ்டஃபிங் வெளியில் வந்துடும். இதை நல்லா சீல் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பப்ஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நான் இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மாவை டஸ்ட்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 1/3 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம பப்ஸை சேர்த்துக்கலாம். என்னோடய பேன் சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு 4 பப்ஸு மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. சப்போஸ் உங்கள் பேன் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா 5லேருந்து 6 பப்ஸ் கூட போட்டு ஒரே ட்ரிப்பில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடைசி வரைக்கும் அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சைட்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த பப்ஸோட ப்ராசஸ் ரொம்ப பெருசாக இருந்தாலுமே டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக கோதுமை மாவை வச்சு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாமே நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. கடைசி வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயிலே எல்லா பப்ஸையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. நான் இந்த எண்ணெயிலே எல்லா பப்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா நொறுங்குதுன்னு. மைதா மாவில் பண்ணாதான் மொறு மொறுன்னு வரும்னு இல்லைங்க, கோதுமை மாவுலேயே எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.